ஐயோ, இன்று அரிசியும் இல்லையா?
அம்மா, எனக்கு பசிக்குது. இரவு என்ன சாப்பாடு?
இன்று எதுவும் இல்லடா. நாளை காலை சாப்பிடலாம், சரியா?
எப்போதும் வேலையிலே பிஸியா இருக்கீங்களா? ChefEg உடன் நீங்க மாதத்துக்கான உணவை முன்பே திட்டமிட்டு ஒரே முறை ஆர்டர் செய்யலாம். இனி கடைசி நிமிஷ கவலை வேண்டாம். நாம் எல்லோரும் உழைப்பது ஒரு காரணத்துக்காக, நம்ம குடும்பத்துக்கான உணவும் சுகமான வாழ்க்கையும். அரிசி முடிந்தாலும், ஃப்ரிட்ஜ் காலியாக இருந்தாலும், ChefEg எப்போதும் உங்க பக்கத்தில்தான் இருக்கும். தயாராக கிடைக்கும் உணவு வெறுமனே சூடு பண்ணி சாப்பிடலாம். மாதத்துக்கான உணவை திட்டமிட்டு ஒரே முறை ஆர்டர் பண்ணி மன அமைதியாக இருங்கள்.
அம்மா, என்ன ஒரு நல்ல வாசனை!
ஆமா, ரொம்ப நல்லா இருக்கு.
ChefEg, அனைவருக்கும் உணவு, எப்போதும், எங்கேயும்.